ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இன்று ஒரு அடியவர் அடியேனிடத்திலே கேட்ட கேள்வி, பலகாலம் கடந்து வந்துவிட்டேன், மிக வயதாகிவிட்டது, பகவத் விஷயத்திலும் அனுபவத்திலும் இல்லாது போய்விட்டேனே, இனி எஞ்சியிருக்கும் நாளிலே நான் எப்படி பகவத் விஷயத்திலே கழித்திருப்பது, இந்த பிறவியே கடைசியாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறேன், என்ன செய்வது? இத்தனை காலங்கள் பொருள்களுக்கே தேடிக்கொண்டு திரிந்தும் இந்த லௌகிக வாழ்க்கையை செவ்வனே நடத்த வேண்டி அதற்குரிய வழிகளையெல்லாம் தேடிச் சென்றேன், நடந்தும் இருந்தேன். உறவுகள் உறவுகள்னு சொல்லிக்கொண்டு அவர்களையே சுற்றி இருந்தேன். இன்று ஒரு அச்சம் வந்திருக்கிறது. நாம் நினைக்கும் பொழுது இந்த உறவுகளெல்லாம் உதவ முன்வர மாட்டேன் என்கிறார்கள், பேசவும் தயாராகவில்லையே, வெறுப்பே மிஞ்சி இருக்கக்கூடிய இந்த நிலையிலே எப்படி நான் பகவத் விஷயத்திலே என் மனசை நான் செலுத்துவது? இதற்கு ஒரு வழி உண்டா? ஆழ்வார்கள்லாம் காட்டிக் கொடுத்த நிலை என்ன என்று கேட்டார். இது வயதான அடியவர்களுக்கு என்று நாம் கொள்வதை விட எல்லா வயதினருக்கும் ஏற்ற கேள்வி என்றே வைத்துக் கொள்ளலாம். எப்படி அப்படின்னு சொன்னா, இன்று பிரதானமாக எல்லோருக்கும் இருப்பது அப்படின்னு பார்த்தா ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு விதமான அழுத்தம், மன அழுத்தம். அது எந்த வகையில் சேர்ந்ததாகவும் இருக்கலாம். பணத்தை சேர்ப்பதிலோ அல்லது உறவுகளிடத்திலே ஒரு விரிசலோ அல்லது பகவத் விஷயத்திலே நேரம் செலவிடாமல் இருந்தோமே என்கிற அழுத்தமோ, எந்த வகையான அழுத்தமாக இருந்தாலும் சரி. ஏன்னா பிறந்த பிறந்து வளர்கின்ற குழந்தை முதல் இன்று பள்ளிக்கூடத்திலேயும் ஸ்ட்ரெஸ் இருக்கத்தானே செய்கின்றது. எல்லா கடமைகளையும் முடித்துவிட்ட பெரியோர்களையும் பார்த்தாலும் அவர்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கத்தான் செய்கிறது. ஆக இந்த அழுத்தம் என்பது நம்மை வேறு, அதாவது பகவத் விஷயத்திலே செல்லாமல் நம்மை அழுத்துகின்றது அப்படின்னு கொள்ளலாம் முதல்ல. அப்போ இதுக்கு பதில் என்ன? இது நம் கடமையெல்லாம் முடித்து லௌகிக வாழ்க்கையிலே ஓரளவுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செய்துவிட்டு அதற்கு பிறகு பகவத் அனுபவத்தை தேடுவதா, அல்லது சிறு பிராயத்திலிருந்தே வாழ்க்கையோடு சேர்ந்து அதுவும் ஒரு அங்கம் அப்படின்னு கொள்வதா அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரும்.
இதுக்கு பல பாகவதோத்தமர்களினுடைய கதையையே எடுத்துக்கொள்ளலாம், வைபவத்தை எடுத்துக்கொள்ளலாம், ஆழ்வார்களினுடைய சரித்திரங்களையே நாம் நமக்கு உதாரணமாக கொள்ளலாம். வேறு எங்குமே தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பக்த பிரகலாதன் அசுர குலத்துக்கே சக்கரவர்த்தியாக இருந்த ஹிரண்யகசிபுவுக்கு மகனாக பிறந்தால் பிறந்தான் அப்படின்னு சொன்னாலும் கூட அவன் என்ன சொல்கின்றான், அசுர குழந்தைகளை பிரகிருதிகளை எல்லாம் பார்த்து இந்த சிறு பிராயத்திலே ஹரிநாமாவை ஜெபியுங்கள், இந்த பிறவி என்பது நிலை இல்லாதது, அடுத்த க்ஷணம் என்பதே நிலை இல்லாதது. இதுல என்ன ஒரு விசித்திரம் பாருங்கோ, அடுத்த க்ஷணம் நமக்கு நம்மது என்பதே நிலை இல்லாத பொழுதோ நாம் அடுத்தவருக்காக பிரயத்தனப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். அடுத்த க்ஷணம் நம்முடைய ஆயுஷையோ நமக்கு நடக்கப் போகின்ற விஷயங்களையோ நிகழ்வுகளையோ நம்மாலே அதை சரி பண்ண முடியாது, நம் கட்டுக்குள்ளே கொண்டு வரவும் முடியாது. அது என்ன நடக்கும் என்பது விசித்திரமாக இருக்கக்கூடிய சமயத்திலே அடுத்தவரினுடைய ஆயுளுக்காகவும் அடுத்தவர் பேசாமல் சென்று விட்டார்கள், அடுத்தவர் ஏமாற்றி விட்டார்கள், துரோகம் செய்து விட்டார்கள், உறவு உறவு என்று என்னுடைய நேரம், பொருள், பணம் அத்தனையும் வீண் செய்திருந்தேனே, காலமெல்லாம் போனதே அப்படின்னு அழுவதற்கு நமக்கு சமயம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நொடியும் நமக்கு விலை மதிக்க முடியாதது. எத்தனையோ பிறவிகள் எடுத்து இந்த மனித பிறவி ஜென்மாவை அடைந்திருக்கிறோம் அப்படின்னு விஷ்ணு புராணத்திலேயும் கருட புராணத்திலேயும் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. உபனிஷதுகள்லாமும் காட்டுறது. அப்படிப்பட்ட இந்த மனித பிறவி எம்பெருமானை விட்டு இந்த ஆத்மா பல பிறவிகள் பல வடிவங்களில் எடுத்து அவனை விட்டு பிரிந்திருந்தோமே, இந்த மனித பிறவியிலே அவனை ஒரு உணரும்படியான நல்ல அறிவையும் வழிகாட்டுதலையும் ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், பூர்வர்கள் மூலம் கொடுத்திருக்கிறாயே எம்பெருமானே, இதை பற்றி கொண்டு இதையே படியாக வைத்து உன்னுடைய திருவடியை அடைய நீயே அருள் புரிய வேண்டும் என்றுதான் நம்முடைய பிரார்த்தனை பிரதானமாக இருக்க வேண்டும். அப்போ பல ஆழ்வார்கள்லாம் என்ன காட்டுகின்றார்கள், எல்லா உறவு முறையும் எம்பெருமான் நீயே அப்படின்னு சொல்றார்கள். அதை காட்டிலையும் ஒருபடி மேலே பெரிய ஜீயர் மணவாள மாமுனிகள் என்ன சொல்றார், தன்னுடைய ஆச்சாரியரினுடைய கிருபையால், அதாவது மணவாள மாமுனிகளினுடைய ஆச்சாரியர் யார், திருவாய்மொழிப்பிள்ளை. எந்தை திருவாய்மொழிப்பிள்ளை இன்னருளால் உந்தன் உறவை உணர்த்திய பின், எனக்கும் உனக்குமான உறவை உணர்த்தி விட்டார் என்னுடைய ஆச்சாரியர். எல்லா உறவு முறையும் நீ அப்படிங்கிறத, எல்லா உறவும் நீ என்றே எதிராசா நில்லாததுண்டோ என் நெஞ்சு, என் நெஞ்சுக்கு உணர்த்தி விட்டார். ஆச்சாரியனுடைய பரம கிருபையாலே பரம கடாட்சத்தாலே எல்லா உறவு முறையும் என்று இன்று நீதானே என்று நான் உணர்ந்திருந்தேன். அப்படி எல்லா உறவு முறையும் எம்பெருமானே நீன்னு ஆழ்வார்கள் சொல்றதை காட்டிலையும் ஒருபடி மேலே போய் ஆச்சாரியனான எம்பெருமானே சமீப காலமாக ஆயிரம் வருடங்கள் தான் ஆறது எதிராசர் திருவவதாரம் பண்ணி நம்மையெல்லாம் உய்விக்க வேண்டி இந்த கலியுகத்திலே அவதாரம் பண்ணினது. ஆக நமக்கு எல்லா உறவு முறையும் ஆனவர் சுவாமி எதிராசர் என்று நாம் கொள்ள வேண்டும் முதல்ல. அப்போ என்னதான் நாம் பிழை செய்யவில்லை, என்னை போல பிழை செய்வார் இவ்வுலகில் உண்டோன்னு மாமுனிகளை கேட்டுக்கொள்றார். அவரே சொல்றார்னா நாமெல்லாம் எம்மாத்திரம் பல பிழைகள் செய்திருக்கிறோம், ஆனால் உன்னை போல பொறுக்க வல்லாருண்டோ? இந்த இடத்துல பிராட்டியை குறிக்கவில்லை, எம்பெருமான குறிக்கவில்லை, ஆழ்வார்களை குறிப்பிடப்படவில்லை. அப்ப யாரை குறிப்பிடுகின்றார்? நம்முடைய பிழையெல்லாம் பொறுத்து கொள்ளக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தா எந்தை எதிராசர். என்னை போல பிழை செய்பவர்களும் யாருமே கிடையாது. கிடைத்த ஜென்மம், பிழை செய்வதிலேயே கிடைத்த ஜென்மம்னு பார்த்தா அதில் நானே. அதுல பொறுத்து கொள்ளக்கூடியதிலேயும் வல்லவர் யாருன்னு பார்த்தா நீயே எம் எதிராசா. அனைத்துலகும் வாழ பிறந்த எதிராசா மாமுனிவா ஏழைக்கு இறங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். அப்ப பல பிழைகளை செய்திருக்கிறோம். பகவத் விஷய அனுபவத்திலிருந்து நாம் பிறழப்பட்டிருக்கிறோம். அப்படி அந்த அனுபவத்திலே இல்லாதபடிக்கு செய்யும் வகையான பல விஷயங்கள் நமக்கு உண்டு. அந்த விஷயத்துக்கெல்லாம் நம்மாலே ஜஸ்டிஃபிகேஷன் அப்படிங்கிறதையும் கொடுக்க முடிகிறது. அப்படி செய்யும் பொழுதோ அதுவும் வேண்டியதா இருக்கு. ஆனால் இந்த பிறவியிலே எம்பெருமானுடைய திருவடி பிரார்த்தனையும் வேண்டியதா இருக்கு. ஆக இந்த பிழையெல்லாம் பொறுத்து கொள்ளக்கூடிய எல்லா உறவு முறையுமானவர் நீ என்பதை நான் நன்னாக புரிந்து கொண்டேன் அப்படின்னு காட்டுறார். திருமங்கையாழ்வாராகட்டும் அல்லது முதலாழ்வார்கள்ல பொய்கையாழ்வாராகட்டும் அத்தனை பேரும் என்ன சொல்றார்கள்? பாவியேன் உணராது எத்தனை பகலும் பழுதுபோய் ஒழிந்தன நாள்கள். பாவியா இருந்தேன், ஆவி அமுது இவர்களே உறவு, தந்தை தாய் தாரம் மக்கள் அப்படின்னு அவர்களிடத்திலேயே உழன்றிருந்தேனே, பழுதுபோய் ஒழிந்தன நாள்கள். ஆனால் உய்வதற்கு ஒன்று உண்டு அப்படின்னு சொன்னா நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்படின்னு காட்டி கொடுக்கிறாரே. ஆக எம்பெருமானுடைய நாமமும் ஆச்சாரியனுடைய கிருபையும் இருந்தால் பழுதுபோய் ஒழிந்தன நாள்கள் கூட நமக்கு நல்ல நாட்களாக மாறிவிடும் அப்படின்னு முதல்ல இந்த பாசுரத்திலிருந்து தெரிகிறது. அதே பொய்கை ஆழ்வாரும் என்ன சொல்றார்? பழுதே பல பகலும் போயின என்று அஞ்சி அழுதேன், அரவணை மேல் கண்டு தொழுதேன். பல பகல்கள், அதாவது இந்த மனித பிறவிக்கு முன்னே எத்தனையோ ஜென்மாக்கள் உன்னை விட்டு இந்த ஆத்மா அகன்றிருக்கும்படியா ஆனதே. சரி, இந்த மனித பிறவியிலே மட்டுமா உன்னை நினைத்து கொண்டிருக்கும்படியான பாக்கியம் கிடைத்ததுன்னு சொன்னா இப்பொழுதும் பல விஷயங்களுக்காக ஓடி திரிந்து கொண்டிருக்கிறேன். ஏதோ கிடைக்கக்கூடிய சொல்ப சமயத்துல உன்னை ஸ்மரிக்கும்படியா இருக்கு, அதுவும் பல இடைஞ்சல்களாக இருக்கே. அப்போ பழுதே பல பகலும் போயின போய் கொண்டிருக்கே, இந்த ஆத்மாவுக்கு உயும் வழி என்னன்னு நினைத்து அஞ்சினேன். அரவணை மேல் கண்டு தொழுதேன். உன்னை கண்டு தொழுவதுதான் வழியே தவிர வேறு வழியே இல்லை என்று சொல்றார். அப்போ சிறு பிராயம் முதலே நாம் எம்பெருமானுடைய சிந்தனையிலே இருக்க வேண்டியதுங்கிறது அவசியமானது. இன்னும் எத்தனை நாள் இந்த உடம்பு இருந்து நோவுபட கடவேனையோ அப்படின்னு மாமுனிகள் பிரார்த்திக்கிறார். இந்த உடம்பு எத்தனை நாட்கள் இங்கிருந்து நோவுபட போகிறது? அப்படி நோவுபடா வண்ணம் கைங்கரிய பிராப்தி நமக்கு கிடைக்க வேண்டும். அதுவும் ஆச்சாரிய திருவடி கைங்கரிய பிராப்தி இங்கும் சரி விசேஷ தேசத்திலேயும் சரி நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா பரம உத்தாரகரான கிருபையையே பொழியக்கூடியவரான எத்திராசரினுடைய திருவடிகளை ஸ்மரிக்கிறதை தவிர வேறு வழியே இல்லை. எம்பெருமானுடைய நாமத்தையும் திருவடிகளையும் காட்டிலும் உயர்வான எம்பெருமானாரினுடைய திருவடிகளையே ஸ்மரித்திருப்பது அப்படிங்கிறது எம்பெருமானுடைய உகப்பே உகப்புக்கே வழிவகுக்கும் அப்படின்னு ஆறது. அப்போ எப்படி பொழுதை நாம் போக்க வேண்டும்? ஏதாவது வழி இருக்கா? பெரியவர்களுக்கும் சரி, சிறு பிராயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, இந்த அழுத்தத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி அப்படின்னா தனியாக நாம் தேடி செல்லவே வேண்டாம். மாமுனிகளே ஆர்த்தி பிரபந்தம், ஆர்த்திங்கிறது மிகுதியான எதிராசரை பிரிந்திருக்கக்கூடிய வருத்தத்தினால் சொல்லக்கூடியதான ஒரு பிரபந்தத்துல மிக அழகாக சாதிக்கிறார். எப்படி சாதிக்கிறார்? மன்னிய சீர் மாறன் கலை உணவாக பெற்றோம். மன்னிய சீர் மாறன், மாறன்னு சொல்லக்கூடிய நம்மாழ்வாரினுடைய மறைகள், அதையே நாம் உணவாக பெற்றோம். உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன்னு அவர் இருந்தார். அதே போல உண்ணும் சோறு நமக்கு மாறன் மறைகளாக இருக்க வேண்டியது. அதுக்குப்படி அதுக்கப்புறம் மதுரகவி சொல்படியே நிலையாக பெற்றோம். மதுரகவி சொல்படியே அப்படின்னு சொன்னா நம்மாழ்வாரினுடைய திருவடிகளை தவிர தேவு மற்ற அரியேன்னு சொன்னார். அப்படி ஆழ்வாரினுடைய திருவடிகளே நமக்கு நிலை என்று கொள்ள வேண்டியது. முன்னவராம் நங்குரவர் மொழிகள் உள்ள பெற்றோம். நமக்கு முன்னே சொன்ன ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களினுடைய சொற்களையே, சொல் அமுதத்தையே மொழி என்று நாம் கொள்ள வேண்டும். முழுதும் நமக்கு அவை பொழுதுபோக்காக பெற்றோம். அதுதான் நமக்கு பொழுதுபோக்கு.
இதுக்கு மேலே நாம் சேவிப்பது என்பது ஆகாது, இதுக்கு மேலே எப்படி கற்றுக்கொள்வது என்பது முடியாது, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்கிறதுன்னு சொன்னா ஸ்மரிக்கிறது, காதாலே கேட்கிறது, அந்த பாசுரத்தில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை எளிதாக சொல்லக்கூடியவர்களிடத்திலே சென்று சேர்ந்து கொள்வது, எப்படியாவது ஒரு வழியை நாம் தேடி கண்டுபிடித்து அதிலேயே இருப்பது. அப்ப முழுதும் நமக்கு அவையே முன்னவராம் மொழிந்த மொழிகளே நமக்கு பொழுதுபோக்காக இருக்க பெற்றோம். அப்படியே நெஞ்சு பெயராமல் பெற்றோம். நெஞ்சிலே அத்தனையும் இருக்கும்படியாக எண்ணி இருக்க வேண்டும். அதையே நமக்கு பொழுதுபோக்காக கொண்டிருக்க வேண்டும். சின்ன பிராயம் முதல் குழந்தைகளுக்கு பகவத் விஷயத்தையே போஷித்து கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு காலம் அவர்கள் பிறழ மாட்டார்கள். அதே போல சமய சந்தர்ப்பங்களாலே லௌகிக விஷயத்துக்காக நாங்கள் அலைந்து திரிந்து விட்டோம், இப்பொழுது பலகாலம் சென்றுவிட்டு அதிலே இருக்க முடியுமான்னு அச்சத்தோடு இருக்கிறோம்னு சொல்லக்கூடியவர்களுக்குமே சிறுக சிறுக அந்த விஷயங்கள் தெரிந்த விஷயங்களை நாவால சொல்றது, விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ற ஆசையோடு இருப்பவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவு அதை கேட்பது, ஸ்ரவிப்பது, கேட்டதை அசை போட்டு கொண்டிருப்பதுன்னு சொல்றது போலே அப்படியே நமக்குள்ளேயே ஸ்மரித்திருப்பது. திவ்ய தேசங்களுக்கெல்லாம் சென்று சேவிக்க முடியாதவர்களுக்கு இருந்த இடத்திலேயே மனமே கோயில் மாதவனே தெய்வம்னு சொல்றபடி ஆழ்வார் பெரியாழ்வார் காட்டி கொடுத்ததுபடி மனசே கோவில். அந்த மனசுங்கிற கோவிலே அந்தர்யாமியா எழுந்தருளி இருக்கக்கூடிய பகவானை பிரார்த்தித்து கொண்டு எப்பொழுதும் அவனுடைய திருவடி நிலைகளையே ஸ்மரித்து கொண்டிருக்கும்படியாக நாம் பிரார்த்திப்பது ஒன்று தவிர வேறு வழி இல்லை. இப்ப இது ஒரு கேள்வி வரும், எப்ப பாரு பகவத் சிந்தனை, பகவத் விஷய, பகவத் அனுபவம்னு சொல்றீர்களே, இது எதுக்கு வழிவகுக்கும், இதனால என்ன லாபம் அப்படின்னு கேட்டா எளிமையா சொல்லணும் அப்படின்னா முதல்ல சித்த சுத்தி. சித்த சுத்தி, சித்தமானது சுத்தமாக நிர்மலமாக தோஷமில்லாமல் அழகியது அழகியதுன்னு அழகில்லாத வஸ்துக்களை எல்லாம் பார்த்து கொண்டு அழகிய மணவாளனான எம்பெருமானை தவற விடுவது. வாய் மூன்றெழுத்துன்னு சொல்லக்கூடிய எம்பெருமானுடைய நாமமா பேர் ஆயிரம் ஓதுமென்கள்னு அந்த நாமத்தை எல்லாம் சொல்லாமல் அழகானதுன்னு சொல்லிக்கொண்டு வேறு பேச்சையெல்லாம் பேசுவது. இந்த கண் அப்படிங்கிறது எம்பெருமானை காணாத கண் கண்ணல்ல அப்படின்னு சொல்றது போலே அதை விட்டு விட்டு மற்றதையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பது அப்படிங்கிறதே அனர்த்தமா இருது. அப்ப இதெல்லாம் சித்த சுத்திக்கு அப்படிங்கிறது வழி வகுக்காது.
அதனால பகவத் விஷயம், பகவத் அனுபவம்ங்கிறது சித்த சுத்திக்கு முதல்ல வழிவகுக்கக்கூடிய ஒரு படியா இருக்கு. இப்ப சித்த சுத்திங்கிறது எதுல கொண்டு போய்விடும்? சித்த சுத்திங்கிறது கடைசியா ஆத்ம சுத்தியில சென்று முடியும். பல சுத்தி இருக்கு. ஆகார சுத்தி, தேக சுத்தி, வஸ்திர சுத்தி, சித்த சுத்தி, இதெல்லாம் சேர்ந்து ஆத்ம சுத்திக்கு வழிவகுக்கக்கூடியதா இருக்கு. இப்ப பல சுத்திகள்ல சித்த சுத்தியும் அவசியம். அப்ப அந்த சித்த சுத்திக்கு, தேக சுத்திக்கு குளிச்சு தினமும் நீரா நீராடுகின்றோம், குளிக்கிறோம், அது உடம்பில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் போக்குறோம். இப்ப மனசு இந்த சித்தங்கிறது அசுத்தமாயிடுத்துனா அதுக்கு சுத்தி பண்றதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தா பகவன் நாமாவை சொல்றது, பகவத் அனுபவத்துல இருப்பது, பகவத் அனுபவத்தை பேசி பரிமாறுறது, அதிலேயே திளைத்திருப்பது அப்படிங்கிறது ஆறது. ஆக சித்த சுத்திக்கு முதல்ல வழிவகுக்கிறது, அதுவே பெரிய லாபம். இப்ப கடைசியா அவர் கேட்ட கேள்விக்கு முடிக்கும் முன்னே ஒண்ணு சொல்றேன். எந்த வயசா இருந்தாலும் சரி, எந்த நிலையில இருந்தாலும் சரி, எம்பெருமானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், எம்பெருமானிடத்துல மனசை லயிக்கும்படி செய்ய வேண்டும்னு நம்ம நினைக்கிறதே முதல் படி. அதுவும் அவனுடைய இன்னருளே, எம்பெருமானுடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னு சொன்னா அதுவும் நடக்காது. ஆக கலங்கி இருக்க வேண்டியது என்று அவசியம் இல்லை. நம்முடைய கடமையை நாம் செய்வனே செய்தோமா என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். உறவுகளுக்குள்ளேயும் என்னுடைய நேரம், பொருள், வஸ்துக்களை எல்லாம் வீணாக்கி விட்டேனே, அதையெல்லாம் இதிலே கழித்திருக்கலாமேங்கிற வருத்தமும் வேண்டாம். கடமையை செய்து விட்டோம், தர்மப்படி என்ன நடக்க வேண்டுமோ அதை அதற்கு தகுந்த பலன் நமக்கு கிடைக்கும் என்று அதை விட்டுவிட்டு இருக்கக்கூடிய காலங்களிலே, வரக்கூடிய காலங்களிலே நம்முடைய மனசை சித்த சுத்திக்கு வழி ஏற்படும்படிக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்வதே உச்சிதம் என்பதை ஆழ்வார்கள் பரம காருணிகரான பெரிய ஜீயரினுடைய வாயிலாகவும் இன்று பல பாசுரத்தின் மூலமாக பார்த்தோம். ஆக எப்பொழுதும் மனசை சுத்தமாக வைத்திருப்பதற்கு ஆச்சாரியன் திருவடியை முதலிலே நாம் ஸ்மரிப்பது என்பது பிராதான்யம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.